GRN Diabetic Centre YouTube channel உங்களை வரவேற்கிறது. பண்டிகை காலம் என்றால் உணவு, உற்சாகம், குடும்ப கூட்டம் போன்றவை நிறைந்தவை. ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த காலம் சவாலானதாக இருக்கும். இதனால் பண்டிகை காலத்தில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த சில சிறந்த வழிகளை இங்கு காணலாம். உணவுப் பழக்கத்தில் அளவை கடைபிடிக்கவும். முடிந்தவரை இனிப்புகளையும் கலோரி அதிகமான உணவுகளையும் தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க இயலாத நிலையில் சாப்பிடும் அளவை கண்காணிக்கவும். ஒரு பாத்திரத்தில் உணவின் அளவை வரையறுக்கவும். சிறிய சாப்பாட்டுகளாக உட்கொள்ளவும். முடிந்தவரை எச்சரிக்கையுடன் செயல்படவும். செயற்கை இனிப்புனால் செய்த பலகாரம் சாப்பிடலாம். முழு கோதுமை மாவு, ராகி, மிளகாய், வெள்ளரிக்காய் போன்ற நார்ச்சத்து உள்ளவைகளை பண்டிகை உணவில் சேர்க்கவும். இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். பண்டிகை காலத்தில் இடைவேளை உணவுகளாக பருப்பு வகைகள், வேர்க்கடலை, பாதாம், சியா விதைகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளை பூசணிக்காய், தக்காளி சாலட் போன்றவை சிறந்த தேர்வு. பண்டிகை காலத்தில் அதிகமாகச் சாப்பிடும்போது நீர் அளவை அதிகரிக்க வேண்டும். வெறும் நீர், எலுமிச்சை சாறு, புதினா டீ போன்றவை உடலில் சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவும். பண்டிகை காலத்தில் கூட தினசரி உடற்பயிற்சியை தொடருங்கள். நடைபயிற்சி, யோகா போன்றவை இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். வீட்டில் தயாரிக்கும் உணவுகள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் சுவை, நன்மை இரண்டையும் கட்டுப்படுத்தலாம். வெளி உணவுகளை குறைத்து வீட்டில் சமைத்து சாப்பிடுங்கள். புதிய உணவுகளை சேர்க்கும்போது உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றவும். எப்போது மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மறவாதீர்கள். முடிவாக, பண்டிகை காலம் ஆரோக்கியத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது. சரியான திட்டமிடல், ஆரோக்கியமான உணவு தேர்வு மற்றும் சுய கட்டுப்பாட்டின் மூலம் சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த முடியும். இந்த பண்டிகை காலத்தில் உங்கள் ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் இணைத்து கொண்டாடுங்கள். நன்றி.